பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பென்ஷன் வழங்கணுமா கூடாதா? திடீரென்று ஏன் இந்த டாபிக்? அண்மையில் ரவி கருணாநாயக்க அவர்கள் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பென்ஷனை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தார். அதுக்கு அவர் மூன்று காரணங்களையும் முன்வைத்திருந்தார். ஒன்று, மக்கள் பிரதிநிதிகள் மேலே மக்களுக்கு நம்பிக்கை உருவாகும் என்று சொல்றார். அத்தோட சுயலாபமற்ற மக்கள் சேவையை கொண்டு செல்கிற ஒரு அரசியல் கலாச்சாரத்தை அதனால் உருவாக்க முடியும் என்று சொல்றார். அத்தோட அரசினுடைய செலவினங்களை இதன் மூலமாக குறைக்க முடியும் என்று சொல்றார். இந்த முடிவுக்கு அரசாங்கமும் தன் பக்க ஆதரவை தெரிவிச்சிருக்கு. அதோட கே டி சித்ரசிறி தலைமையிலான குழுவினருடைய பரிந்துரைகளை உள்ளடக்கி அமைச்சரவை பத்திரம் ஒன்று தயார் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே வாகனத்தினுடைய ஃபியூயல் அலவன்சஸ், அத்தோட உணவு விலைகள், வாகனங்களுடைய பேமிட்டுகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான விடயங்களும் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சியான எஸ்ஜேபியும் ஆதரவு வந்து தெரிவித்திருக்கிறாங்க. அதாவது இந்த மக்கள் பிரதிநிதிகள் தங்களுடைய வாழ்க்கையை நடத்த போதுமான அளவில் இருக்கிறாங்க என்ற பட்சத்தில் இந்த ஓய்வூதியங்கள் வழங்கப்பட தேவையில்லை என்று சொல்லி அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஆக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களிடையே இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஓய்வூதியத்தை ரத்து செய்வது தொடர்பான ஒரு ஒருமித்த கருத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள்.